வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான திறனை பத்தி கொஞ்சம் விரிவாக பேச போறோம். நீங்க கொடுத்த சில குறிப்புகள், கட்டுரைகளை வச்சுதான் பேசுறோம். அது என்னன்னா, கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுதல். கேக்குறதுக்கு ஏதோ தத்துவம் மாதிரி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற வேகமான உலகத்துல இது ஒரு பெரிய வல்லமைன்னே சொல்லலாம். சும்மா தகவல்களை சேகரிச்சு வைக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, நீங்க எப்படி கத்துக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதுல அதி அறிவு, அதாவது மெட்டாகாக்னிஷன், அப்புறம் கட்டமைப்புவாத பார்வை, கன்ஸ்ட்ரக்டிவிஸ்ட் பெர்ஸ்பெக்டிவ், இதெல்லாம் எப்படி உதவுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த திறன் அப்படின்னா என்ன, இது ஏன் உங்களுக்கு முக்கியம், நடைமுறையில இது எப்படி வேலை செய்யுது, குறிப்பா சின்ன வயசுல ஆரம்ப கல்வியில இதோட தாக்கம் என்ன, இதையெல்லாம் பார்க்கலாம். உள்ள போலாமா? சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுதல், இது இதன் அர்த்தம் என்ன? இது சும்மா படிக்கிறதை விட வேற இல்லையா?
நிச்சயமா. இது வெறுமனே தகவல்களை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, நீங்க நல்லா திறமையா கத்துக்கிறதுக்கான திறன்களையே வளர்த்துக்கிறது. எப்படின்னா, உங்க கற்றல் பயணத்துல நீங்களே டிரைவர் சீட்டுக்கு வர்ற மாதிரி உங்க கற்றலை பிளான் பண்றது, அப்புறம் உங்களுக்கு எது சரிப்பட்டு வருமோ அந்த வழிகளை தேர்ந்தெடுக்கிறது, நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு அப்பப்ப செக் பண்ணி பாக்குறது, கத்துக்கிட்டது எப்படி பயன்படுத்துறதுன்னு யோசிக்கிறது, இது எல்லாமே இதுல அடங்கும். சும்மா ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி எல்லாத்தையும் உறிஞ்சாம உங்க அறிவை நீங்களே உருவாக்கிக்கிற ஒரு ஆர்கிடெக்ட் மாதிரி மாறுறது தான் இது. நீங்க கொடுத்த ஒரு குறிப்புல சொல்ற மாதிரி நீங்களே உங்களை கேட்டுக்கிட்டே இருக்கணும். எனக்கு ஏற்கனவே என்ன தெரியும், நான் எதை கத்துக்க ஆசைப்படுறேன், அதை நான் எப்படி நல்லா செய்ய முடியும், நான் கத்துக்கிட்டேன்னு எப்படி எனக்கு தெரியும், இந்த மாதிரி கேள்விகள் தான் சுயமா கத்துக்கிறதோட முதல் படி.
ஓ, இது கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நீங்க அறிவை கட்டமைக்கிறது பத்தி சொன்னீங்க இல்லையா? இது அதி அறிவு, அதாவது மெட்டாகாக்னிஷனோட தொடர்புடையதா? அந்த வார்த்தை கொஞ்சம் சிக்கலா இருக்கே.
ஆமா ஆமா, அதுதான் இதன் மையப்புள்ளி. ஜான் ஃபிளேவெல்னு ஒருத்தர் 1970ஸ்ல சொன்ன கருத்து இது. மெட்டாகாக்னிஷன்னா சிம்பிளா சொல்லணும்னா உங்க சொந்த சிந்தனையை பத்தியே சிந்திக்கிறது. அதாவது நீங்க எப்படி யோசிக்கிறீங்க, எப்படி ஒரு பிரச்சனையை அணுகுறீங்க, எப்படி புது விஷயங்களை கத்துக்கிறீங்கன்னு உங்களை பத்தியே ஒரு விழிப்புணர்வு வர்றது. இதை ஒரு டூல் பாக்ஸ் மாதிரி யோசிச்சுக்கோங்க, ஒரு கற்றல் கருவி பெட்டி. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, உங்க பெட்டியில என்னென்ன கருவிகள் இருக்கு, உங்க பலம், பலவீனம், உங்க ஸ்டைல் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. இது மெட்டா காக்னிட்டிவ் நாலேஜ். இன்னொன்னு, எந்த கருவியை எப்ப எப்படி சரியா பயன்படுத்தணும்னு பிளான் பண்ணி செய்யும் போது அதை ஃபாலோ பண்ணி அப்புறம் எப்படி போச்சுன்னு பாக்குறது. இது மெட்டாகாக்னிட்டிவ் ரெகுலேஷன்.
ஓஹோ, அந்த கருவி பெட்டி உதாரணம் நல்லா புரியுது.
நடைமுறையில இது எப்படி இருக்கும்? ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
சொல்றேன். நீங்க கொடுத்த ஒரு குறிப்புல ஒரு அருமையான உதாரணம் இருக்குது. ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஒரு பெரிய பாடப்புத்தகத்தை படிச்சா அது சரியா மனசுல நிக்க மாட்டேங்குது. ஆனா அதே விஷயத்த படமா வரைஞ்சு படிச்சா நல்லா புரியுது, ஞாபகமும் இருக்குன்னு அவங்க உணர்றாங்க. அந்த விழிப்புணர்வு, அதாவது என்கிட்ட வரைஞ்சு படிக்கிற கருவி இருக்குன்னு தெரியறது, அது நாலேஜ். அப்புறம் அதுக்கு ஏத்த மாதிரி தன் படிப்பு முறையை மாத்திக்கிற செயல், நான் இந்த வரைதல் கருவியை யூஸ் பண்றேன் அப்படிங்கிறது, அது ரெகுலேஷன். இதுதான் நடைமுறையில அதிஅறிவு. இது வந்து படிப்பை ஒரு கடமையா பார்க்காம உங்களுக்கு எது பொருந்துதோ அப்படின்னு மாத்திக்கிறது.
சரி சரி. அப்போ இந்த அதிஅறிவுங்கிறது நீங்க சொன்ன கட்டமைப்பு வாதம், அதாவது கன்ஸ்ட்ரக்டிவிசமோட எப்படி சேருது? கட்டமைப்பு வாதம்னா அறிவை நாம சும்மா வாங்கிக்கிறது இல்ல, நாமளே உருவாக்கிக்கிறோம்னு சொல்லுது இல்லையா?
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. கட்டமைப்பு வாதம் அதான் சொல்லுது. அறிவுங்கிறது வெளியே இருந்து நமக்கு தர்ற பொருள் இல்ல. ஒவ்வொருத்தரும் அவங்க அனுபவம், ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கிற புரிதல், இதெல்லாம் வச்சு அறிவை அவங்களே கட்டமைக்கிறாங்க. டீச்சர் சொல்றதை அப்படியே எடுத்துக்கிறது இல்ல. அப்போ கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுதல்ங்கிறது என்னன்னா, இந்த அறிவை கட்டமைக்கிற திறனை வளர்த்துக்கிறது தான். நீங்க எப்படி அறிவை உருவாக்குறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராசஸை இன்னும் எப்படி பெட்டரா செய்யலாம்னு யோசிக்கிறது. இதனால என்ன ஆகுதுன்னா, கேள்வி கேட்கறது, ஆராய்ஞ்சு பார்க்கிறது, மத்தவங்களோட விவாதிக்கிறது, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் வருது. தப்பு பண்ணிட்டா அதை தோல்வியா பார்க்காம, ஓ இது இப்படி வேலை செய்யலையா, சரி வேற எப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற ஒரு வாய்ப்பா பார்க்க தூண்டுது. இதனால கிளாஸ் ரூமோட ஃபோக்கஸ் வந்து சும்மா தகவலை ஞாபகம் வச்சுக்கிறதுல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கத்துக்கிற பயணத்தை எப்படி போறாங்கன்னு கவனிக்கிறதா மாறுது.
புரியுது. அப்போ திறம்பட கற்றுக்கொள்ளுதல சில முக்கியமான படிகள் இல்லைன்னா கூறுகள் இருக்கணும். நீங்க ஷேர் பண்ண தகவல்ல இதை 5 பகுதியா பிரிச்சிருக்காங்க. இதையெல்லாம் சரியா செஞ்சா கத்துக்கிற விதமே மாறிடும்னு சொல்லலாமா?
ஆமா, கண்டிப்பா அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த 5 கூறுகளும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்ததுதான். ஒன்னு, சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ். இதுதான் முதல் படி. நீங்க எப்படி கத்துக்கிறீங்க, உங்க வேகம் என்ன, எது ஈஸி, எது கஷ்டம், எது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தருது. உதாரணமா, எனக்கு கணக்க சும்மா போடுறதை விட கேம்ஸ் மாதிரி கத்துக்கிட்டா நல்லா புரியுது அப்படின்னு உணர்றது. 2, இலக்கு நிர்ணயித்தல், கோல் செட்டிங். நீங்க என்ன கத்துக்க விரும்புறீங்கன்னு தெளிவா முடிவு பண்றது. இந்த வாரம் கடைசியில இந்த பாடத்துல இருக்கிற மெயின் ஐடியாஸ் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிக்கோள். 3, உத்திசார் திட்டமிடுதல், ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங். உங்க இலக்கு அடைய என்ன வழிகளை யூஸ் பண்ண போறீங்க? நோட்ஸ் எடுக்கலாமா, ஷார்ட்டா எழுதி வைக்கலாமா, மைண்ட் மேப் போடலாமா, இல்ல ஃப்ரெண்டோட டிஸ்கஸ் பண்ணலாமா? சரியான கருவிகளை தேர்ந்தெடுக்கிறது. 4, முன்னேற்றத்தை கண்காணித்தல், மானிட்டரிங் ப்ராக்ரஸ். கத்துக்கும் போதே இது எனக்கு புரியுதா, நான் பிளான் பண்ண மாதிரி போயிட்டு இருக்கேனா, வேற ஏதாவது செய்யணுமா அப்படின்னு உங்களையே கேட்டுக்கிறது. தடுமாறினா உதவி கேட்கறது, இல்லனா வழியை மாத்திக்கிறது. 5, பிரதிபலிப்பு, ரிஃப்ளெக்ஷன்.
கத்து முடிச்சதும் கொஞ்சம் நின்னு யோசிக்கிறது. எது நல்லா வேலை செஞ்சது, எங்க கஷ்டப்பட்டேன், அடுத்த தடவை இதை எப்படி இன்னும் நல்லா செய்யலாம். இந்த சிந்தனை தான் கத்துக்கிறத ஆழமாக்கும்.
ஆமா, இந்த 5 படியும் ஒரு சங்கிலி மாதிரி தெரியுது. சுய விழிப்புணர்வுல ஆரம்பிச்சு, இலக்கு வச்சு, திட்டமிட்டு, பாத்துக்கிட்டே வந்து கடைசியா யோசிச்சு பாக்குறது. இது ஒரு முழு சுழற்சி மாதிரி இருக்கு. இது மாணவர்களை ரொம்ப இண்டிபெண்டா மாத்தும் இல்லையா?
கண்டிப்பா. இந்த சுழற்சியை பழகிட்டாங்கன்னா அவங்க கத்துக்கிறதுக்கு வேற யாரையும் சார்ந்து இருக்க வேண்டியதில்லை. அவங்களே அவங்க கற்றலை வழிநடத்த முடியும். சுய ஊக்கமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும்.
சரி, இது பெரும்பாலும் கத்துக்கிறவங்கள பத்தி இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறதுல டீச்சரோட பங்கு எப்படி மாறும்? கட்டமைப்புவாத கிளாஸ்ல டீச்சர் சும்மா தகவலை மட்டும் சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா?
நிச்சயமா முடியாது. ஆசிரியரோட பங்கு மொத்தமா மாறுது. அவர் ஒரு மேடை பேச்சாளர் மாதிரி
தகவலை தர்றதுக்கு பதிலா ஒரு வழிகாட்டியா, ஃபசிலிட்டேட்டர், ஒரு கோச் மாதிரி மாறணும். ஸ்டூடெண்ட்ஸே பதில்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் அவங்க யோசிக்கிற முறையை ஆராயறதுக்கும் அவர் உதவணும். அவர் நேரடியா பதில சொல்ல மாட்டாரு. அதுக்கு பதிலா யோசிக்க வைக்கிற கேள்விகளை கேட்பாரு. உதாரணத்துக்கு, நீங்க எப்படி இந்த முடிவுக்கு வந்தீங்க? வேற ஏதாவது வழியில இதை யோசிக்க முடியுமா? இதுல உங்களுக்கு எது கஷ்டமா இருந்துச்சு? மாணவர்களை அவங்க யோசனைகளை சத்தமா பேசவும் மத்தவங்களோட ஷேர் பண்ணவும் என்கரேஜ் பண்ணுவார்.
டீச்சரே ஒரு ரோல் மாடலா இருக்கிறதும் முக்கியம்னு உங்க குறிப்புகள்ல இருக்குது.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். டீச்சர் அவரோட சொந்த சிந்தனை முறையே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட காட்டலாம். நான் இந்த கஷ்டமான கட்டுரையை படிக்கும்போது முதல்ல தலைப்பை பார்ப்பேன், அப்புறம் முக்கியமான வார்த்தைகளை கவனிப்பேன் அப்படின்னு அவரோட உத்திகளை ஷேர் பண்றது மூலமா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அது ஒரு மாடலா இருக்கும். ரொம்ப முக்கியமா ஸ்டூடெண்ட்ஸ் கேள்வி கேட்கறதுக்கும் யோசனை சொல்றதுக்கும் ஏன் தப்பு பண்றது கூட பயப்படாத ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்குறது டீச்சரோட பொறுப்பு. தப்பு பண்றது கத்துக்கிற பாதையில ஒரு பகுதி தானே அவங்கள உணர வைக்கணும்.
ஓகே, அப்போ ஆரம்ப பள்ளி வகுப்புகள்ல, அதாவது 1வதுல இருந்து 5வது வரை படிக்கிற குழந்தைங்க கிட்ட கூட இந்த மாதிரி சிந்தனை முறைகளை வளர்க்க முடியுமா? அதுக்கு எந்த மாதிரி நடைமுறை வழிகள் இருக்கு?
முடியும், நிச்சயமா முடியும். அதே அறிவை வளர்க்கிறது சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிக்க வேண்டிய விஷயம். நீங்க கொடுத்த தகவல்கள்ல சில சிம்பிளான ஆனா ரொம்ப பயனுள்ள ஐடியாஸ் இருக்கு. ஒரு புது பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இத பத்தி உங்களுக்கு ஏற்கனவே என்ன தெரியும்னு குழந்தைங்களுக்கு கேட்கறது அவங்களோட பழைய அறிவை தூண்டி விடும்.
பாடம் நடக்கும்போது
ஏதாவது புரியலன்னா இல்ல கன்ஃபியூஷனா இருந்தா அதை சொல்லவோ இல்ல குறிச்சு வைக்கவோ அவங்கள என்கரேஜ் பண்றது. எனக்கு புரியலன்னு சொல்றது தப்பு இல்லைங்கிற எண்ணத்தை உருவாக்கணும். பாடம் முடிஞ்சதும் இன்னைக்கு என்ன கத்துக்கிட்டீங்க, அதை உங்க சொந்த வார்த்தையில சொல்லுங்க பார்க்கலாம் கேக்குறது. இல்லைன்னா ஒரு சின்ன படம் வரைய சொல்றது. கற்றல் நாட்குறிப்புகள், லேர்னிங் டைரிஸ் யூஸ் பண்றது. டெய்லி கொஞ்ச நேரம் ஒதுக்கி அன்னைக்கு என்ன கத்துக்கிட்டாங்க, எது ஈஸியா இருந்துச்சு, எது கஷ்டமா இருந்துச்சுன்னு எழுதவோ வரையவோ செய்யலாம். கணக்கு போடும்போதோ இல்ல ஒரு சிக்கலை தீர்க்கும் போதோ அதை எப்படி செய்யறாங்கன்னு
சத்தமா சொல்ற திங்க் அலவுட் பயிற்சிகள். சின்ன சின்ன குரூப்பா பிரிஞ்சு ஒரு டாபிக்க பத்தி பேச வைக்கிறது பியர் டிஸ்கஷன்ஸ். கிளாஸ்ல ஒரு கேள்வி மூலை மாதிரி வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கேள்விகளை எழுதி போட என்கரேஜ் பண்றது.
அந்த கேள்விகளுக்கு அப்புறமா விடை தேடலாம். இதெல்லாம் குழந்தைங்க கிட்ட நான் எப்படி கத்துக்கிறேன் அப்படிங்கிற சிந்தனையை மெதுவா விதைக்கும்.
இதுல பிரதிபலிப்பு, அதாவது ரிஃப்ளெக்ஷன்ங்கிற ஐடியா திரும்ப திரும்ப வருது. கத்து முடிச்சதும் யோசிச்சு பாக்குறது ஏன் அவ்வளவு முக்கியம்? சும்மா அனுபவம் மட்டும் பத்தாதா?
இல்ல, அனுபவம் மட்டும் பத்தாது. பிரதிபலிப்பு தான் கற்றலோட இதயம்
அப்படின்னு உங்க ஆதாரங்கள்ல ஒண்ணு சொல்லுது.
ஏன்னா அதுதான் அனுபவத்தை அர்த்தமுள்ளதா மாத்துது. நீங்க ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டீங்க, அதோட நிறுத்திட்டா அது வெறும் செயல். ஆனா நீங்க கொஞ்சம் நின்னு நான் என்ன செஞ்சேன், ஏன் அப்படி செஞ்சேன், என்ன நடந்துச்சு, அடுத்த தடவை இதை எப்படி இன்னும் நல்லா செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அந்த அனுபவத்திலிருந்து உண்மையான பாடம் கிடைக்குது. அது உங்க மூளையில ஆழமா பதியும்.
ஓஹோ, அந்த சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் உதாரணம் இது நல்ல விளக்குது இல்லையா?
ஆமா, ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செய்யறாங்க. அது முடிஞ்சதும் டீச்சர் கேக்குறாங்க, என்ன கவனிச்சீங்க, ஏன் இப்படி நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க, நீங்க எதிர்பார்த்தது நடந்துச்சா, இல்லைன்னா ஏன், அடுத்த தடவை என்ன வித்தியாசமா செய்வீங்க? இந்த கேள்விகள் ஸ்டூடெண்ட்ஸை சும்மா செஞ்சு முடிச்சோன்னு இல்லாம அதுக்கு பின்னால இருக்கிற காரணங்கள், விளைவுகள், அடுத்த ஸ்டெப்ஸ் பத்தி எல்லாம் யோசிக்க வைக்குது. இதுதான் கற்றலை ஆழமாக்குது, ஞாபகத்துல நிக்க வைக்குது. அப்புறம் இதே மாதிரி பிரச்சனைகளை தீர்க்கிற திறனையும் வளர்க்குது. சோ அனுபவம் பிளஸ் பிரதிபலிப்பு தான் உண்மையான கற்றல்.
சரி சரி, அப்போ கத்துக்கிறத அளவிடுற முறையும் மாறணுமே. நம்ம வழக்கமான தேர்வுகள் பெரும்பாலும் மனப்பாடம் பண்ற திறனை தானே டெஸ்ட் பண்ணுது. இந்த கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுதல் முறைக்கு அது சரியா வருமா?
வராது. மதிப்பீடுங்கிறது வெறும் ஞாபக சக்தியை மட்டும் சோதிக்கிறதா இருக்கக்கூடாது. அது வந்து ஸ்டூடெண்ட்ஸோட சிந்தனை முறை, அவங்க எப்படி அனலைஸ் பண்றாங்க, கத்துக்கிட்டதை எப்படி புது சூழ்நிலைகள்ல யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறதையும் மதிப்பிடணும்.
அதே அறிவை சப்போர்ட் பண்ற சில மதிப்பீட்டு முறைகளை உங்க ஆதாரங்கள் சொல்லுது. சுய மதிப்பீடு, செல்ஃப் அசஸ்மெண்ட். ஸ்டூடெண்ட்ஸே அவங்க வேலையை மதிப்பிட்டு அவங்க பலம், பலவீனம் என்னன்னு கண்டுபிடிக்கிறது. சக மாணவர் மதிப்பீடு, பியர் அசஸ்மெண்ட். ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபீட்பேக் கொடுத்து கத்துக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றது. போர்ட்ஃபோலியோ மதிப்பீடு, போர்ட்ஃபோலியோ அசஸ்மெண்ட். ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவங்க செஞ்ச வேலைகள், கத்துக்கிட்ட விஷயங்கள் இதெல்லாம் தொகுத்து அவங்களோட முன்னேற்றத்தை காட்டுறது.
ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட், அதாவது கற்றல் நடந்துகிட்டே இருக்கும்போது செய்யற சின்ன சின்ன மதிப்பீடுகள். இது ஃபைனல் எக்ஸாம் மாதிரி மார்க் போடுறதுக்கு இல்ல. ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, எங்க தடுமாறுறாங்கன்னு கண்டுபிடிச்சு டீச்சிங்க அதுக்கேத்த மாதிரி மாத்திக்கிறதுக்கு உதவுது. இந்த முறைகள் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கற்றலை பத்தி யோசிக்கவும் அதை இம்ப்ரூவ் பண்ணவும் உதவுது.
இதெல்லாம் கேட்கும்போது இந்த திறன் இன்னைக்கு உலகத்துக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியுது. டெக்னாலஜி இவ்வளவு வேகமா மாறிட்டே இருக்கு, தகவல்கள் கொட்டி கிடக்கு. இந்த கத்துக்கிற திறன் எப்படி இதுக்கெல்லாம் உதவுது?
இது வந்து இந்த காலத்தோட அத்தியாவசியமான திறன். 21ஆம் நூற்றாண்டோட முக்கிய திறன்கள்னு சொல்றாங்களே, மாற்றி அமைக்கும் திறன், விமர்சன சிந்தனை, கிரிட்டிக்கல் திங்கிங், புதுமை, இனோவேஷன், அப்புறம் சுய இயக்கம், செல்ஃப் டைரக்ஷன். இது எல்லாத்துக்கும் இதுதான் பேஸ். இன்னைக்கு உங்களுக்கு எந்த தகவல் வேணும்னாலும் உங்க விரல் நுனியில இருக்கு.
ஆனா அந்த தகவலை எப்படி தேடுறது, அதோட நம்பகத்தன்மையை எப்படி செக் பண்றது, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி புது சூழலுக்கு ஏத்த மாதிரி உங்களை தயார்படுத்திக்கிறது, எப்படி தொடர்ந்து புதுசு புதுசா கத்துக்கிறது, இதுதான் முக்கியம். என்ன கத்துக்கிறீங்கிறத விட எப்படி கத்துக்கிறீங்கிறது தான் உங்க வெற்றிக்கு உதவும். டிஜிட்டல் கருவிகள் கூட இதுக்கு உதவ முடியும். ஆன்லைன் கோர்சஸ், டிஸ்கஷன் ஃபோரம்ஸ், உடனுக்குடன் ஃபீட்பேக் தர ஆப்ஸ், இதெல்லாம் அதிஅறிவை வளர்க்க நல்ல வாய்ப்பு தருது.
ஆமா, இதன் நன்மைகள் ரொம்ப தெளிவா தெரியுது. இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கத்துக்கிறதுல ஒரு சுதந்திரத்தை கொடுக்குது, பிரச்சனை தீர்க்கும் திறனை அதிகப்படுத்துது, வாழ்நாள் முழுக்க கத்துக்கிற பழக்கத்தை உருவாக்குது, படிப்புல ஒரு ஆர்வத்தையும் தன்னம்பிக்கையும் தருது, சும்மா மனப்பாடம் பண்றதை தாண்டி ஆழமா புரிய வைக்குது. இது ஒரு முழுமையான அணுகுமுறை மாதிரி தெரியுது.
ஆமா, ஆனா இதுல சில சவால்களும் இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. உதாரணத்துக்கு, நம்ம தேர்வு முறைகள் பெரும்பாலும் இன்னும் மனப்பாட திறனுக்கே முக்கியத்துவம் கொடுக்குது. இது அதிஅறிவு சார்ந்த கற்றலுக்கு ஒரு தடையா இருக்கலாம். இந்த முறையை ஸ்கூல்ல கொண்டு வர டீச்சர்ஸ்க்கு கூடுதல் பயிற்சியும் சப்போர்ட்டும் தேவைப்படலாம். அப்புறம் குழந்தைங்க குறிப்பா சின்ன வயசுல பிரதிபலிப்பு, சுய மதிப்பீடு மாதிரி விஷயங்களை டக்குன்னு புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டப்படலாம். இதுக்கு நேரமும் பொறுமையும் தேவை.
சரி, அப்போ இந்த சவால்களை எப்படி ஃபேஸ் பண்றது? தீர்வுகள் என்னவா இருக்கும்?
சில தீர்வுகள் இருக்கு. டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்ல இந்த அதி அறிவு சார்ந்த கற்பித்தல் முறைகளை ஒரு முக்கிய பகுதியா சேர்க்கணும். ஸ்கூல்ஸ்ல ஃபைனல் எக்ஸாமுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம கத்துக்கிற ப்ராசஸ கவனிக்கிற ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் மாதிரி மாற்று மதிப்பீட்டு முறைகளை கொண்டு வரணும். பிரதிபலிப்பு செய்யறத விளையாட்டு மாதிரி இயல்பா சின்ன கிளாஸ்ல இருந்தே ஆரம்பிக்கணும். எடுத்த எடுப்புலயே பெருசா தத்துவம் பேசாம, இன்னைக்கு செஞ்சதுல உனக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது, ஏன், இந்த மாதிரி சிம்பிள் கேள்விகளோட ஸ்டார்ட் பண்ணலாம்.
இந்த அணுகுமுறையை விளக்க தமிழ்நாட்டு தொடக்கப்பள்ளி சூழல்ல நீர் சேமிப்பு பத்தி கத்துக் கொடுக்கறத ஒரு நடைமுறை உதாரணமா உங்க ஆதாரங்கள் சொல்லுது. அது எப்படி இந்த அதி அறிவு படிகளை யூஸ் பண்ணுது?
அது ஒரு நல்ல சிம்பிளான உதாரணம். மூணு ஸ்டெப்ல இது நடக்குது. ஒன்னு, கற்றலுக்கு முன் திட்டமிடல், பிளானிங். டீச்சர் முதல்ல குழந்தைங்க கிட்ட நீர் சேமிப்பு பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், எங்கெல்லாம் தண்ணியை கவனமா யூஸ் பண்ணலாம்னு கேட்டு அவங்களோட பழைய அறிவை தூண்டுறாங்க. ரெண்டு, கற்கும் போது கண்காணிக்கத்தல். அப்புறம் கதைகள், படங்கள், சின்ன ப்ராஜெக்ட்ஸ் இல்லைன்னா ஸ்கூலை சுத்தி இருக்கிற தண்ணீர் பயன்பாட்டை கவனிக்கிறது மூலமா நீர் சேமிப்பு வழிகளை பத்தி ஸ்டூடெண்ட்ஸ் கத்துக்கிறாங்க. இந்த ஸ்டேஜ்ல அவங்க புது தகவலை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, என்ன கேள்வி வருதுன்னு கவனிக்கிறாங்க. மூணு, கற்றலுக்கு பின் மதிப்பிடுதல், பிரதிபலிப்பு. கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் குரூப்பா உட்காந்து நாம புதுசா என்னென்ன நீர் சேமிப்பு வழிகளை கத்துக்கிட்டோம், இதுல எதெல்லாம் நம்ம வீட்ல ட்ரை பண்ணலாம், இது ஏன் முக்கியம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்றாங்க.
ஆமா, இது ரொம்ப நேரடியானது, ஆனா பவர்ஃபுல்லானது. இது சும்மா தகவலை கொடுத்துட்டு நிக்கல, குழந்தைங்க தாங்க எப்படி கத்துக்கிட்டாங்க, how did I learn அப்படிங்கறதையும், அது ஏன் முக்கியம், why does it matter அப்படிங்கறதையும் உணர வைக்குது. இதுதான் உண்மையான அதி அறிவு விழிப்புணர்வு. ஆக நாம இன்னைக்கு பேசுனதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளுதல்ன்றது ஏதோ பெரிய படிப்புக்கு மட்டும் உள்ள விஷயம் இல்ல. இது கத்துக்கிறதோட அடிப்படையே. உங்க புரிதலை நீங்களே உருவாக்கிக்கிறது, நீங்க எப்படி யோசிக்கிறீங்க, எப்படி கத்துக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறது, அதாவது அதி அறிவு திறனை வளர்த்துக்கிறது.
சரியா சொன்னீங்க. இது உங்களுக்கு கற்றல்ல ஒரு கண்ட்ரோலையும் சுதந்திரத்தையும் தருது. தொடர்ந்து கேள்வி கேட்கவும், புது சூழலுக்கு ஏத்த மாதிரி உங்களை மாத்திக்கவும், உண்மையான அர்த்தத்துல வாழ்நாள் முழுக்க கத்துக்கிற ஒருத்தரா மாறவும் இது உங்களுக்கு பவர் தருது. இதுல டீச்சர்ஸ் வழிகாட்டிகளா இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த சுய விழிப்புணர்வையும் பிரதிபலிக்கிற பழக்கத்தையும் வளர்க்கறது ரொம்ப முக்கியம்.
ஆமா, இன்றைய உலகத்துல உண்மையான வெற்றிங்கிறது நீங்க எவ்வளவு விஷயங்களை ஞாபகம் வச்சிருக்கீங்கிறதுல இல்ல. அதுக்கு பதிலா தேவைப்படும் போது புதுசா கத்துக்கவும், சில சமயம் பழைய தேவையில்லாத எண்ணங்களை மறக்கவும், திரும்ப புதுசா கத்துக்கவும் கூடிய திறன் தான் முக்கியம். எப்படி கத்துக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் எல்லாத்துக்குமான திறவுகோல்.
நீங்க ஷேர் பண்ண இந்த ஆதாரங்களை வச்சு உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. அதிஅறிவுங்கிறது உங்க சொந்த கற்றல் முறையையும் சிந்தனையையும் புரிஞ்சுக்கிறதுனா ஒரு படி மேல போய் நம்மளோட இந்த சிக்கலான தகவல் நிறைஞ்ச உலகத்துல உங்க சிந்தனையில இருக்கிற சில உள்ளார்ந்த சார்புகள், பயசஸ் பத்தின விழிப்புணர்வை பெறதும் அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றதும் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வதோட அடுத்த கட்டமா இருக்குமா? இத பத்தி நீங்க மேலும் யோசிச்சு பார்க்கலாம்.